ஜோதிட விதிகளை ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒன்று பொது விதி, இன்னொன்று சிறப்பு விதி. பொது விதி பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஒரு கிரகம் வலுப்பெறும்போது, ஆட்சி உச்சமடையும் போது, யோக கிரகமா இருக்கும்போது, அந்த கிரகத்துடைய திசை வரும்போது ஜாதகர் நன்மை அனுபவிப்பார். இது பொது விதி. ஆனா சில சிறப்பு விதிகள், இதை நம்ம எக்ஸப்ஷனல் கேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில கிரகங்கள் ஆட்சி உச்சம் ஆகும்போது நல்லதை செய்யறது இல்லைங்க. அந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனை சுக்கிரன் சனியுடைய நிலைகளை வச்சு இந்த வீடியோல பார்க்கலாம். எந்த லக்னம் ஆனாலும் சுக்கிரனும் சனியும் ஒரே நேரத்துல சமவலு அடையக்கூடாதுங்க. அதாவது சுக்கிரன் ரிஷபம் துலாம்ல ஆட்சி ஆவாரு, சனி மகரம் கும்பத்துல ஆட்சி ஆவாரு. ஒரு ஜாதகத்துல சுக்கிரனும் சனியும் ஆட்சி ஆயிருந்தா சுக்கிர தசையும் நல்லா இருக்காது, சனி தசையும் நல்லா இருக்காது. இது ஒரு சிறப்பு விதி. இதே மாதிரிதான் உச்சத்துக்கும். சுக்கிரன் மீனத்துல உச்சமாவாரு, சனி துலாம்ல உச்சமாவாரு. ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் சனி ரெண்டு பேரும் உச்சமாயிருந்தாங்க அப்படின்னாலும் சுக்கிர தசையும் சனி தசையும் பொருளாதார ரீதியா நல்லா இருக்காதுங்க. எவ்வளவு பெரிய சொத்துக்காரங்களா இருந்தாலும் இந்த திசைகள் வரும்போது அந்த சொத்தை படிப்படியா இழக்க வச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கிடும். இதே மாதிரிதான் vargothamam, அதாவது சுக்கிரனும் சனியும் ஆட்சி உச்சம் இல்லைனாலும் ஜாதகத்துல வர்க்கோத்தம நிலையில இருக்கிறது. வர்க்கோத்தம நிலைனா ராசி கட்டத்துல சுக்கிரனும் சனியும் எந்த வீட்டுல இருக்காங்களோ அதே வீட்டுல நவாம்ச கட்டத்திலையும் இருக்கிறதுக்கு பேர் தான் வர்க்கோத்தமம்னு சொல்லுவோம். ஒரு உதாரணமா சுக்கிரன் ராசி கட்டத்துல மிதுன ராசியில இருக்காரு, சனி கன்னி ராசியில இருக்காரு அப்படின்னா நவாம்சத்திலையும் சுக்கிரன் மிதுன ராசியிலையும் சனி கன்னி ராசியிலையும் இருக்கும்போது இதை வர்க்கோத்தம நிலைன்னு எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி சுக்கிரன் சனி ரெண்டு பேரும் வர்க்கோத்தமமாயிருந்தாலும் சுக்கிர தசை சனி தசை அது லக்னத்துக்கு யோக திசையாவே இருந்தாலும் கூட சுக்கிரன் சனி திசையில பொருளாதார முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியாது. முன்னேற்றத்தை கொடுக்கிற மாதிரி கொண்டு போய் இருந்த நிலையை விட கீழ்நிலைக்கு கொண்டு வந்துடும். இதுதாங்க சிறப்பு விதி சொல்லக்கூடிய 3 பாயிண்ட். அதாவது சுக்கிரனும் சனியும் சமமா வலுவடைஞ்சு ஜாதகத்துல இருந்தாங்கன்னா சுக்கிர தசையும் சனி தசையும் நன்மைகளை செய்யாது. இவங்கள யாராவது ஒருத்தர் வலுவா இருந்து இன்னொருத்தர் வலு குறைவா இருக்கும்போது மட்டும்தான் வலுவா இருக்கக்கூடிய கிரகத்துடைய திசையில நன்மை நடக்கும். திரும்ப சொல்றேங்க, ரெண்டு பேர்ல யாராவது ஒருவர் வலுவா இருந்து இன்னொருத்தர் வலு குறைஞ்சிருக்கக்கூடிய நிலையில வலுவா இருக்கக்கூடிய கிரகத்துடைய திசையில மட்டும் நன்மை நடக்கும். இந்த சிறப்பு விதிக்கு ஏதாவது விதிவிலக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இருக்குங்க. அது என்னன்னா சுக்கிரனும் சனியும் ஒருத்தருக்கு ஒருத்தர், அதாவது அவங்களுக்குள்ள 6, 8, 12 இருந்து வலுவானாங்கன்னா பிரச்சனை இல்லை. இது ஆட்சி உச்ச நிலைக்கு இயல்பாவே பொருந்தாது. வர்க்கோத்தம நிலையில சனியும் சுக்கிரனும் வலுப்பெறும்போது மட்டும் அவங்களுக்குள்ள 6 8ஆவோ 1 12ஆவோ இருந்தா சனியில இருந்து எண்ணும்போது சுக்கிரன் 6ஆவோ 8ஆவோ, இல்ல சுக்கிரன்ல இருந்து எண்ணும்போது சனி 6 8ஆவோ சனியும் சுக்கிரனும் வர்க்கோத்தம நிலையில இருக்காங்கன்னா இது பெரிய பாதிப்பை தர்றதில்லைங்க. இன்னொரு எக்ஸப்ஷன் என்னன்னா சனியோ சுக்கிரனோ லக்னத்துக்கு 6, 8, 12 இந்த மூன்று வீடுகளுக்கு அதிபதியா வந்துட்டாங்க அப்படின்னாலும் அந்த திசையில கெடுதல் செய்ய மாட்டாங்க. மூன்றாவது எக்ஸெப்ஷன் என்னன்னா 6, 8, 12ஆம் அதிபதிகளோட சனியோ சுக்கிரனோ சேர்ந்துட்டாங்க அப்படின்னாலும் இந்த சிறப்பு விதி அடிபட்டு போயிடும். 6, 8, 12ஆம் அதிபதிகளோட சனி சுக்கிரனுக்கு தொடர்பு வரும்போது சனி தசையும் சுக்கிர தசையும் மிகுந்த நன்மைகளை செய்யுதுங்க பெரும்பாலும். அதே மாதிரி லக்னத்திற்கு சனியும் சுக்கிரன் ரெண்டு பேருமே பாவியா வரணும். மாரகாதிபதி பாதகாதிபதி மறைவு ஸ்தானாதிபதியா வரும்போது சனி சுக்கிரனுடைய தசை நன்மைகளை செய்யும். அப்ப நம்ம பார்த்த சிறப்பு விதி என்னன்னா சனியும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்துல சமவலு அடையக்கூடாது, ரெண்டும் ஆட்சி அடையக்கூடாது, ரெண்டும் உச்சம் அடையக்கூடாது, ரெண்டு கிரகமும் மறையாம vargothamam அடையக்கூடாது. இந்த மாதிரி நிலையில இருந்தா திசை நடத்தும் போது சுக்கிர திசையானாலும் சனி திசையானாலும் பொருளாதாரத்துல ஜாதகனுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்துடும். இதற்கான விதிவிலக்கு 6, 8, 12ஆம் அதிபதிகளோட சம்பந்தப்படும் போதோ, சனி சுக்கிரனே 6, 8க்கு அதிபதியா வரும்போதோ, இல்ல லக்னத்துக்கு இரண்டு கிரகங்களுமே பாவியா வரக்கூடிய நிலையிலேயோ இந்த சிறப்பு விதிக்கு ஆப்போசிட்டா அமைஞ்சு சனி சுக்கிர திசைகள்ல ஜாதகன் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பாரு. ஒரு கிரகம் லக்னத்துக்கு யோகராகி வலுவடைஞ்சிட்டா மட்டுமே அந்த கிரகம் அதோடைய திசையில நன்மை செய்யாது. இத பல பேர் அவங்களுடைய அனுபவத்துல கூட பார்த்திருந்திருக்கலாம். இந்த சிறப்பு விதி சனிக்கும் சுக்கிரனுக்குமான தன்மையை வச்சு சொல்லப்பட்டதுங்க. சனியும் சுக்கிரனும் உச்சமாகக்கூடிய ராசிகள் பார்த்தீங்கன்னா கூட 6, 8 மறைஞ்சிருக்கும். சுக்கிரன் மீனத்துல உச்சமாவாரு, அதற்கு 8ஆம் வீடான துலாம்ல சனி உச்சமாவாரு. சுக்கிரனும் சனியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையும் போதுதான் அதிக நன்மைகளை செய்வாங்க அப்படிங்கிறத சூசகமா சொல்லக்கூடிய ஒரு விதியா நம்ம இதை எடுத்துக்கலாம். மீன லக்னத்துக்கும் மிதுன லக்னத்துக்கும் பொதுவா சுக்கிரன் சனி திசைகள் நன்மை செய்யறதாவே அமையும். ஏன்னா மீனத்துக்கு சுக்கிரன் அஷ்டமாதிபதி, சனி 12ஆம் வீட்டுக்கு அதிபதி, மறைவு ஸ்தான அதிபதிகளா வர்றாங்க. அதே மாதிரிதான் மிதுன லக்னத்துக்கும் சுக்கிரன் 12ஆம் அதிபதியாகவும் சனி அஷ்டமாதிபதியாகவும் வருவாரு. அப்ப இந்த இரண்டு லக்னங்களுக்கு மட்டும் சனி சுக்கிரன் நேரடி வலு பெறாம ஒருவருக்கொருவர் மறைஞ்சிருக்கும் போது சுக்கிர திசையும் சனி திசையும் ரொம்பவே யோகம் செய்யக்கூடியதா இருக்குங்க. இன்னொரு ஆங்கிள் இருந்து பார்த்தோம்னா இந்த சிறப்பு விதி யாருக்கு ரொம்ப மோசமா இருக்கும்னா ரெண்டு பேரும் ஆட்சி ஆயிட்டாங்கனாலோ உச்சமாயிட்டாங்கனாலோ அவங்க லக்ன சுபரா இருந்தாலும் திசையில பெரிய நன்மையை எதிர்பார்க்க முடியாதுங்க. இது அனுபவத்துல 100க்கு 100% சரியா வரும். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.